அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முகமது நஜீப். கத்தாரில் படிக்கிறேன். ஸ்டாஃபர்ட் ஸ்ரீலங்கன் ஸ்கூலில் கிரேட் 6. இப்போ நான் பெபிள்ஸில் வாட்டர் மூனில் இருக்கேன். எவ்ரி சண்டே நாங்கள் வாரேன். நல்ல பூல் உண்டு. எல்லாரும் நீச்சல் படுறோம் இங்கே.
அஸ்ஸலாமு அலைக்கும். My name is Mohammed. நான் முனோரா ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இந்த ஒவ்வொரு கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஜெயினுடீன் சார்ட்ட ஸ்விம்மிங் பழகுறேன். முத்துமாமா தான் இந்த பூலுக்கு இது காட்டினவர். இப்போ நாங்கள் வந்து எவ்ரி சண்டே நீங்களும் எல்லாரும் வந்து ஜெயினுடீன் சார்கிட்ட வந்து ஸ்விம்மிங் பண்ணி போட்டு நிற்போம்.
எனக்கல.
நீங்க அங்க
என்ன செய்யற?
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று பெபிள்ஸ் அகாடமியின் நீர் தடாகத்தில் எங்களது ட்ரெயினர் மிஸ்டர் ஷைனுதீன் அவர்களின் தலைமையில் எங்களுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது மிகவும் பிரயோசனமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. இதில் நமது இளைஞர் கடந்த காலங்களில் நிறைய இளைஞர்கள், யுவதிகள் நீரில் மூழ்கி மரணித்த தகவல் இலங்கை பூராவும் பதிவாகி கொண்டிருக்கின்றது. இதற்கொரு இதை இல்லாமலாக்குவது அல்லது இதை குறைத்துக் கொள்வதற்காக எமது பிராந்தியத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் இந்த நீர் பயிற்சி ஸ்விம்மிங் கிளாஸ்களை மேற்கொள்வது மிகவும் நன்று என்று எதிர்பார்த்தவனாக நானும் இன்று இந்நிகழ்வில் கலந்து கொண்டேன். நான் ஒரு அக்கரைப்பற்று மாநகர சபை உறுப்பினர், புதுப்பள்ளி வட்டார மாநகர சபை உறுப்பினர், அக்கரைப்பற்று நேஷனல் காங்கிரஸில் ஊடாக மாநகர சபையில் தெரிவாகியுள்ளேன். என்னுடைய பேர் அப்துல் சமத் அப்துல் பாசித். என்னுடைய இவ்வளவுதான். நான் ஒரு சின்ன ஒரு தனிப்பட்ட ரீதியான ஒரு மரத்தொழில் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு இண்டஸ்ட்ரீஸ் ஒன்று செஞ்சு கொண்டிருக்கின்றேன். அது மூலமாக மாநகர சபையில் நான் இதில் முக்கியமாக எமது பிராந்திய இளைஞர்கள் இந்த ஸ்விம்மிங் கிளாஸ் எடுத்துக்கொள்வது மிகவும் நன்று என்று என்னுடைய எதிர்பார்ப்பாகவும் என்னுடைய விதந்துரையாகவும் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அக்கரைப்பற்றில் இருக்கின்ற, கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற, நாம் நீரோடு சம்பந்தப்பட்ட ஏரியாக்கள் இருக்கின்ற, நாம் நீர் தான் எங்களுடைய கடற்கரை அண்டிய பிரதேசங்களில் இருக்கின்ற நாங்கள் இந்த ஸ்விம்மிங் கிளாஸ் கட்டாயம் இல்லை எந்த இடத்தில் உள்ள ஸ்விம்மிங்கை பழகிக் கொள்ளக்கூடிய ஏற்பாடுகளை அனைவரும் செய்து கொண்டால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று எனது எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் கலந்து கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். Thank you. மச்சான்.